ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோன்னா விற்பனை வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு காங்கை மாடு ஒன்று, ஒரு காங்கை மாடு கிராஸ் மாடு ஒன்று பார்க்குறேன். ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே சென மாடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு செவலை மாடுங்க. விற்பனைக்கு காங்கை மாட்டில் செவலை மாடுங்க. இரண்டாம் ஈத்து கடை முளைப்புங்க. 9 மாதம் சினை. மயிலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. போன இது பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறந்த மாடு தாங்க. மிக மிக மாடு சாதுவான மாடுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான மாடு. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. மாடு வந்து அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. முகத்தில் நல்லா முகம், கொம்பு வந்து மென்கொம்பு அமைப்புங்க. தாடை அருந்தாடை, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. திமிழ் பார்த்தீங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். நல்ல மாடு நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. இந்த மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா தாமணி சுழி இருக்குதுங்க. தாமணி சுழியோட மாடு வாங்கி கட்டினா என்ன ஐதீகம்னா, கட்டுத்தரில் சில பேர்த்துக்கு மாடே பழகாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த தாமணி சுழியோட மாடு வாங்கி கட்டினாங்கன்னா கட்டுத்தரில் வந்து மாடு பழகும், செல்வம் பெறும்னு சொல்லுவாங்க. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையத்திலே காலையில் 2, சாயந்தரம் 1.5, ஒரு நாளைக்கு 3.5 லிட்டர் கறந்துருக்காங்க. இந்த ஈத்து கண்டிப்பாக 2-2 லிட்டர் எதிர்பார்க்கலாம். நல்லா சப்போர்ட் வச்சிங்கன்னா 2-2 தெளிவாக எதிர்பார்க்கலாங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல நயமான கிடையாது, தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடையாது தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 59 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு கிராஸ் நாட்டு கிராஸ் மாடுங்க. சிந்து மாட்டுக்கும் சேராது, நாட்டு மாட்டுக்கும் சேராது. இடவெட்டு மாட்டில் கிராஸுங்க. ஜெர்சிக்கு நாட்டு மாட்டுக்கு கிராஸில் பிறந்திருக்குது. கிராஸ் மாடுங்க. இதோட வயது பார்த்தீங்கன்னா இப்போ வயிற்றில் இருக்கிறது 4ஆம் நீத்துங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரம் 10 நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டு விடுங்க. மாடு நல்ல பெருங்கூட்டான மாடு, நல்ல ஈடுதாக்கான மாடுங்க. பெருங்கூட்டான மாடு. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்ல நைஸாக இருக்குது மாடு. நல்ல நயமான மாடு, நல்ல உடசலான மாடுங்க. நல்ல மடிக்கட்டுங்க. மடிக்கட்டு பார்த்தீங்கன்னா மடி அரை மடி தான் வந்துருக்கு. மடி நல்லா லூஸ் இருக்குதுங்க. தெளிவான மாடு. 4 காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா 6-6 12 லிட்டர் பால் கறந்துருக்காங்க போன இடத்துல. 6-6 12 லிட்டர் வந்து சொல்லியிருக்காங்க மாட்டோட உரிமையாளர். கண்டிப்பாக 6-6 12 லிட்டர் பால் சப்பால் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கறக்குங்க. அதே மாதிரி பால் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு பால் மாதிரி நல்லா திக்னஸாக இருக்கும். வெள்ளை வெளியேறின திக்னஸாக இருக்கும். சில்லற பால் ஊற்றுறதுக்கோ இல்லை வீட்டு பால் யூஸ் பண்ணுறதுக்கோ, சில்லற சொசைட்டிக்கு ஊற்றினாலோ இல்லை சில்லற பால் ஊற்றினாலோ வீட்டுக்கு வச்சுக்கிட்டாலோ பால் வந்து தடுப்புமாக திக்னஸாக இருக்குங்க. தெளிவான மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடு, நல்ல கறவையில் தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.